மேலே பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீமோட ஒரு ஒற்றுமை பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தெரியுதுங்களா? இந்த உச்சிக்கு தான் நம்ம போக போகிறப்ப. இங்கே உள்ள வழி சாலை இருந்துச்சுடா. ஏய் தம்பி, வேறு வீடு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பாறையை பாருங்கள், சொடுக்கிட்டு பாருங்கள். ஃபயர் பண்ணுற ஒரு தெரியுதுங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க பிரான்மலைக்கு தான் வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு ஆரம்பிக்குது. இந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் பாறை நடந்து வந்திருப்போம். இதுலேருந்து ஸ்டெப்பு ஆரம்பிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கோபுர ஹீரோ 12 வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். வீடியோ குவாலிட்டி, ஆடியோ குவாலிட்டி எப்படின்னு சொல்லி பாட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பரவாயில்லைங்க, கொஞ்சம் நடக்கவே கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு ஸ்டெப் பிடிச்சிருக்காங்க. கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி 12 மணி. நாங்கள் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரியான வெயில். நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளம் வந்துடுங்க. கரெக்டாக 7 மணி இல்லை 8 மணிக்கு மலை ஏற மாதிரி வந்துடுங்க. ஏன்னா அது வெயில் டைம்னால அவ்வளோ நடக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தெரியுங்களா? அதுவே கொஞ்சம் மட்டமாக இருந்துச்சு. அதெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்க, தெரியுங்களா? இதுலேருந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தாயிருந்துங்க மேலே. இதுலேருந்து கொஞ்சம் அட்வென்ச்சர் ஸ்டார்ட் ஆகுது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில், ஒரு முருகன் கோயில் இருக்குது, அப்புறம் ஒரு மசூதி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா மேலே வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து யூஸ் பண்ண பீரங்கி இருக்குது. அவர் தம்பி ஊமத்துரை வந்து ஒளிச்சு வச்ச இடம்லாம் இருக்குது. மேலே போய் காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே முன்னாடி பாருங்கள், பாறையிலேருந்து எழுதியிருக்காங்க பாருங்கள். காட்டுறேன், தெரியுங்களா? மேலே பார்த்தீங்கன்னா சுனை தீர்த்தம் இருக்கான். அதை பார்த்தீங்கன்னா யாரும் அவசரம் செய்யாதீங்கன்னு சொல்லி போட்டு வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இங்கே தண்ணி இருக்குது பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது, வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பச்சைநாச்சி அம்மன் கோயிலுங்க.
நம்ம அவ்வளோ பிரச்சனை, கிளம்பலாம். சாமி கும்பிட்டாச்சு. பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பாறையிலே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு வந்து வெட்டிருக்காங்க பாருங்கள், தெரியுதுங்களா? கைப்பிடிச்சி ஸ்டெப்பு வெட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உட்கார்றது மண்டபம் இருக்குது. வாங்க காட்டுறேன். இதில் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாங்க. வெயிலில் வந்தோம்னு வச்சுக்க, இதே மண்டபத்தை வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பின்னாடி தெரியுதுங்களா? அங்கே தான் ஒரு கோயில் மாதிரி தெரியுது. வாங்க போய் என்னென்னு காட்டலாம், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்து தெரியுதுங்களா? பின்னாடி புனித தீர்த்தம் போட்டிருக்காங்க, தெரியுதுங்க பின்னாடி.
இந்த அம்மா தீர்த்தம் பிடிக்கிறாங்க, அம்மா மீன் பிடிக்கிறாங்க.
இது ஃபுல்லாமே தீர்த்த தண்ணியாங்க, தெரியுதுங்களா? ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுங்க இப்போ தெரியுங்களா? கோயில் இந்த சைடு எப்படி பண்ணுங்க. ஓ ஃப்ரெண்ட்ஸ், தெரியுங்களா கோயில் எப்படி இருக்குது? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சிவலிங்கெலாம் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அங்கே மேலே போய் பார்த்துட்டு கீழே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மேலே சிவலிங்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா?
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் போகர் சித்தர் அவரோட சிலை இருக்குது பாருங்கள். தட்சிணாமூர்த்தி சிலை இருக்குது. இங்கே விநாயகர் இருக்குங்க. சர்க்குரு சித்தர் ஃபுல்லாமே சிலை இருக்குங்க. ஒன்று ரெண்டு சித்தர் இருக்குது. இங்கே நந்தி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க, பார்க்கலாம். நம்ம அப்படியே கீழே போய் அந்த சிவலிங்கத்தை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மேலே சாமி கும்பிட்டாச்சு. இங்கே போய் கீழே போய் பார்த்துட்டு மேலே கிளம்பலாங்க, டைம் ஆயிடுச்சுல. இந்த சைடு பாருங்கள், நிறையா சிவலிங்கம் இருக்குங்க. நான் இப்போ தான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நிறையா சிவலிங்கம் இருக்குங்க, தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம அப்படியே உள்ள கோயிலுக்குள்ளே பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே கோயிலை பார்த்தாச்சு. மேலே மலை ஏற கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தெரியுதுங்களா?
இது என்ன
மேலே பார்த்தீங்கன்னா இந்துக்காரங்க பார்த்தீங்கன்னா மேலே பாலமுருகன் திருக்கோயில் செல்லும் மலைன்னு போட்டிருக்காங்களா?
கரந்தமலை
அப்படி இங்கே பாருங்கள், இஸ்லாமிய நம்பர் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே வந்து தர்கா இருக்குன்னு சொல்லி அவங்க தரப்புல வந்து எழுதி போட்டிருக்காங்க பாருங்க.
இரு இரு.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க, கொஞ்சம் செங்குத்தேரமாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு, அவ்வளோதான். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? வெறும் வாட்டர் பாட்டில் தாங்க. தண்ணி கொண்டு வந்து குடிங்க, அந்த வாட்டர் பாட்டில் வந்து ரிட்டன் எடுத்து போயிருங்க. இல்லை அந்த மாதிரி பிளாஸ்டிக் போட்டால் நிறைய ஆபத்துகள் வருது விலங்குகள் பார்த்தீங்கன்னா.
அப்படியே
மலையோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி இருக்கார் பார்த்தீங்கன்னா. வள்ளல் பாரி வந்து ஆட்சி செய்த மலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையும் சரி, இந்த மலையை சுற்றி இருக்க கிராமங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சார். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தெரியுதுங்களா? அந்த உச்சிக்கு தான் நம்ம போக போகிறப்ப நம்ம என்ன பாதி தூரம் கூட வரலங்க. இதை பார்த்து கொஞ்சம் ஒரு சில இடத்துல வந்து கஷ்டமாக இருக்குது, அப்புறம் கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருக்குது. போகலாம் போகலாம் தம்பி, ஒரு போக போதும் தம்பி.
நீ ஒரு மணிக்கு மேலே நிற்க.
ஃப்ரெண்ட்ஸ் அங்கே தெரியுதுங்களா? கொஞ்சம் தூரம் தான் மேலே வந்திருப்போம். இப்போயே பாருங்கள், கண்ணு கட்ட தூரம் தெரியுது பாருங்கள். அதுக்கு நேரம் தெரியுது பாருங்கள், யானைமலை தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே புகை மூட்டமாக இருக்குங்க. பயங்கரமாக இருக்குங்க இப்போயே பார்க்குறதுக்கு. இது மேலே கடை இருக்கா?
மேலே எங்கேயுமே கடை இல்லை ப்ரோ.
எங்கேயுமே இல்லைங்களா? கடை இருக்குன்னாங்க.
கடை இப்போதைக்கு சாத்தி இருக்குல்ல.
மேலே கோயில் ஓப்பனாக இருக்காண்ணா மசூதி?
ஆ ஓப்பன் இருக்கு, தண்ணி இருக்கு.
ஆ, ரொம்ப தூரமாண்ணா?
ஒரு 1.5-2 கிலோமீட்டர்.
ஓகே
தண்ணி இருந்தால் போதும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே சொன்னாங்க மேலே ஒரு 3-4 கடை இருக்குன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா கடை இல்லாமல் நீ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா மேலே கடை இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து வராதிங்க. கீழே தேவையான தண்ணி ஏதாவது சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. மேலே பார்த்தீங்கன்னா கடை இன்னைக்கு இல்லையாம்மா. நீங்களும் வந்து எங்கள் மாதிரி வந்து ஏமாந்துடாதீங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லிட்டர் தண்ணி தான் கொண்டு வந்தோம் மேலே கடை இருக்குன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பாறையை பாருங்கள், தொட்டிக்கிட்டு பாருங்கள், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஓ செம்மங்க. இங்கே பாருங்கள், இங்கே இருந்து சுற்றி இங்கே தெரியுது பாருங்கள். அவ்வளோதாங்க, நான் கொஞ்சம் வந்துட்டோம். இந்த பாறையை பார்த்தீங்களா? உள்ளே போய் உட்காருவோம். நல்லா கால் சில்லு சில்லுன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா கடை நீங்கள் தான் க்ளோஸ்லேயும் இருக்குங்க.
நீ கடையா?
ஆ அவ்வளோ பிரச்சனை, கொஞ்சம் தூரம் மேலே கிளம்பிடலாம். கொஞ்சம் ஸ்டெப் மாதிரி இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீமோட ஒரு ஒற்றுமை பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா மேலே விநாயகர் கோயில், முருகன் கோயில், மசூதி மூணு பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருக்குது. இந்த மலை ஃபுல்லாமே நிறைய மூலிகை செடி இருக்குங்க. மேலே வர வர பார்த்தீங்கன்னா அந்த செடியோட ஸ்மெல்லே நல்லாயிருக்கு. வேறு எந்த சைடும் வழி இல்லைங்க.
வந்தால் வழி மாறி போகிறதுக்கு சான்ஸே இல்லை, ஒரே வழி தான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், தெரியுதுங்களா? அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் தண்ணி வடிங்க, அது ஃபுல்லாமே தெரியுங்களா? முதல்ல வடிஞ்ச இடத்தெல்லாம் தெரியுங்களா? வாங்க அந்த பக்கம் போனால் பக்கத்துலேயே பாட்டில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் பாறையில் ஏற ஆரம்பிக்கணுங்க. மழை பெஞ்சு அதில் அப்புறம் தண்ணி வர வருங்க. இந்த கை இல்லாட்டி கொஞ்சம் ரிஸ்க் தாங்க இது பிடிச்சி ஏறுறதுக்கு, கொஞ்சம் க்ரிப்பாக இருக்குது. தண்ணிக்கு மேலே தாங்க போகணும். நாங்கள் கொண்டு வந்து தண்ணி முடிஞ்சிச்சு, நாக்கெலாம் சுத்தமாக வறண்டுச்சுங்க. இந்த ஸ்டெப்பு இல்லாட்டி ஆனால் ரொம்ப கஷ்டங்க கொஞ்சம் ஏறுறதுக்கு. கொண்டு வரீங்க மலையில் மாதிரி ஆங்கிள் போட்டிருக்காங்க.
அடி பாரு, அந்த படத்தை தண்ணி இருக்கு பாரு.
அதுலையா? இதில் ஏற முடியாது, அப்படி போ. ஃப்ரெண்ட்ஸ் அங்கே ஏதோ பள்ளம் மாதிரி தெரியுது, வாங்க தண்ணி இருக்கான்னு பார்க்கலாம்.
குரங்கு இருக்கு அதுக்கு.
போகலாம்.
ஆ இருக்குண்ணே.
ஆ தள்ளி நீ பேசாம ராம. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தண்ணி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? நான் கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் இருக்குது. குடிச்சு பார்ப்போமா?
ம்
ம் ஃபஸ்ட்டு குடிச்சு பாரு, லைட்டாக பிடிச்சோம் மோந்து. ம்
நல்லா தண்ணி குடிக்க டேஸ்ட் அக்கு நல்லா இருக்கு.
பயங்கரமாக இருக்கா? தண்ணி நல்லா தாங்க இருக்குது. மோர் இதே மேலே கொண்டு வைக்கலாம். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி குடிச்சாச்சு, மேலே ஏற கிளம்பலாம்.
இந்த போட்டிருக்கேன் எனக்கு குடிநீர்னு.
ம் எங்கே? ஆ ஃப்ரெண்ட்ஸ் தெரியுதுங்களா? இந்த குரங்கு பாருங்கள், நாங்கள் வந்து உட்காந்துருக்கோம், ஏதாச்சும் கொடுப்பாங்கன்னு சொல்லி வந்துருச்சுங்க. பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கு. நாங்கள் எதுவும் வாங்கிட்டு வரல, பார்க்க பாவமாக இருக்குது. அமைதியாக வந்து உட்காந்துருச்சுங்க பக்கத்தில். தம்பி உள்ளே வண்டி சாலை இருந்துச்சுடா. ஏய் தம்பி வேறு வீடு எடுத்துரு, விடு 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 விடு. இதுதான் குச்சி வேணுன்றது. மேலே போயிட்டு வரேங்க.
ஏய் போ நீங்கள்
நான் பக்கமாண்ணா? பக்கமா?
பக்கமான நல்ல லாங்காண்ணா.
வந்துட்டு அவ்வளோதானே.
10 நிமிஷம், கால் மணி நேரம்.
ஏ ஏறம் தானே.
இந்த குரங்கு எங்கள் பின்னாடியே வருதே.
உங்களை நீங்கள் ஏறுறத பொறுத்து இருக்கு. மேலே ஏறிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கு.
குரங்கு எங்களை வரட்டுதுண்ணே.
கை கம்பு வச்சுங்க,
ஆமாம், பேக்கு இதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு எதுவும் கொண்டாடுங்கன்னு சொல்லி வரட்டும்.
ஆ
கம்பு கையில் வச்சுங்க.
கம்பு குச்சி எல்லாம் கையில் வச்சுங்க. இன்னும் அங்கே மேலே போனீங்கன்னா ஆக்ரோஷமாலாம் வரட்டும்.
ஆ
பசி வெளியில் தெரியுது.
கிட்டத்தட்ட காலுக்கு வரும் கடிக்கிற மாதிரிலாம்.
ஆ
கையில் குச்சி இல்லாமல் போகாதீங்க.
சரிண்ணா சரிண்ணா.
பிடிச்சிருக்க கேமராமெல்லாம் பார்த்து பிடிக்கிட்டு போயிடும்.
மேலே உச்சிக்கு போனால் தண்ணி இருக்குது, குடிக்கலாம்.
ஆ ஆ மேலே உச்சியில் இருக்காண்ணா.
ஆ,
இல்லை கொஞ்சம் தூரண்ணே மேலே அதிகம்
கீழே கீழே கூட குரங்கு இல்லை. இந்த இதுலேருந்தே எனக்கு குரங்கு கீழே.
போங்க, கொஞ்சம் தூரண்ணே வந்துட்டியே, முக்காசி வந்துட்டியே. இன்னும்
சரிண்ணா சரிண்ணா.
இன்னொரு 10 நிமிஷம்.
கொஞ்சம் தூரம் தான். இன்னும் மேலே ஒரு குரூப் தெரியுது உங்களை மாதிரியே.
ஆ ஆ
போங்க, அது மேலே இருக்கும்.
ஏய் நம்ம நல்லா குச்சி வச்சுருக்கீங்களா? அது என்ன ஏமாத்துறோம்னே.
பெருசாக இருக்குங்க.
ஆ
நல்லா ஒரு குச்சி நறுக்குன்னு எடுத்துங்க. இல்லாட்டா பிடிக்கிட்டு போயிடும், காலுக்குள்ள வரும், காலை கடிக்கிற மாதிரி வரும்.
பசி வெளியில் தெரியுது குரங்கு.
உங்களுக்கு பயந்துருவீங்க. ஒரு குச்சி இருந்தால் தான் பக்கத்தில் வராது.
ஆ ஆ
இல்லைன்னா கல்ல கல்ல கையில் எடுத்துங்க.
இல்லை ஒரு குச்சி கூட கொடுத்துருக்கீங்க.
பேக்கு வச்சிருக்கல, நாங்கள் இறங்கணும்.
என்ன எடுத்து போங்கண்ணா.
இறங்குறது
இறங்குறதுக்கு ஏறுற கூட ஏறி போடுவான். இறங்குறது கீமாந்தலே இழுக்குது.
மேலே குச்சி இருக்கானே, எடுத்துக்கலாமா?
மேலே நீங்கள் தான் ஒடிச்சுக்கணும்.
ஒடிச்சுங்க, போகிற எல்லாம் இந்த அண்ணா கிடந்தா ஒடிச்சுங்க.
உடச்சாதாண்ணா? சரிண்ணே சரிண்ணே.
ஓரத்தில் பார்த்து ஒடிச்சுங்க.
ஆ, நான் பேக்கு வச்சிருக்கால தான் வரட்டும்.
நிறைய வெட்டி இருக்காங்க உள்ள.
ம் சரிண்ணே.
பைப் வச்சிருக்காங்க, ஏதோ திங்கிறது கொண்டுட்டு வரீங்கன்னு சொல்லி வெட்டி வரும்.
ஆ சரி.
ஆ
மேலே ஒரு குரூப்பு தெரியுது.
போங்க, மேலே தண்ணி இன்னும் எல்லாம் இருக்குது.
ஆ
கடை இங்கே அடைச்சிருக்காங்க.
கடை கிடையாது,
கடையை வைக்கல எல்லாம்
ஆ இருக்கும்ண்ணா.
முன்னாடி இருக்கு, இப்போ இல்லை.
ஆ இப்போ இல்லை, நான் கடை இருக்குன்னு சொல்லிட்டு தான் 1 லிட்டர் மட்டும் தண்ணி கொண்டு வந்துட்டேன்.
ஐயோ, ஒரு லிட்டரு கேனில் இவ்வளோ தூரம் ஏறி வந்துட்டீங்களா?
ஆ
தண்ணியே குடிக்காம தான் வந்திருக்கிய.
கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு வந்தேன்.
மேலே சொன்ன இருக்கு, குளிக்கலாம், தண்ணி குடிக்கலாம், எல்லாம் இருக்கு.
ஆ குளிக்கிறது இருக்காண்ணா?
ஃபஸ்ட்டில் உள்ளதில்லை.
குளிக்கிறதுக்கு போனோன்னா ஃபஸ்ட்டில் இருக்குது குளிக்கிறதுன்னு எழுதியிருக்கோம்.
ஆ சரி சரி சரி.
உள்ளே போனீங்கன்னா பக்கெட் போட்டிருக்காங்க, அதில் குளிச்சுட்டு போகலாம்.
தண்ணி நிறையா இருக்காண்ணா?
தண்ணி கிடக்கு, நீங்கள் மோந்து ஊற்றியும் குடிக்கணும்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
குளிச்சுட்டு மேலே போய் தண்ணி இருக்குது, குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்குலாம் இடம் இருக்குது நல்லா.
ஆ சரிண்ணா.
ம் சரி, கரெக்டாக 10 நிமிஷம் ஆகுது நீங்கள் மேலே போகிற.
அவ்வளோதான் ஆகுமாண்ணா?
ஆ
ஓகேண்ணா ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
எல்லாமே தரமான கடியாது போட்டா ஓடிப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா குரங்கு நிறையா இருக்காங்க.
ஒரு கடியில் கொண்டு போங்க, இந்தாங்க.
என்னண்ணா
இந்த ஒரு கடியில் கொண்டு போங்க.
கடியிலாண்ணா?
ஆ, ஏன்னா மேலே உங்களுக்கு குரங்கு ரொம்ப அந்த எங்களை ரொம்ப நேரம் விரட்டிக்கிட்டு இருந்துச்சு ஒரு குரங்கு.
ஆ
அதனால் விரட்ட ஆரம்பிச்சு கடியில் ஒன்று கொண்டு போங்க.
ஆ சரிண்ணா, நன்றிண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்பு கொடுத்து விட்டாங்க, அந்த குரங்கு தொல்லை ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லி.
கொண்டா நீ அந்த கடையில் வச்சுக்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாரும் வந்தீங்கன்னா பேக்கு இதெல்லாம் கொண்டாந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சேஃப்டியாக கொண்டு வாங்க. ஏன்னா குரங்கு நிறையா இருக்கா விரட்டுமாமா. ஸோ அந்த அண்ணன் சொல்லி அந்த கம்பெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் 10 நிமிஷம் மேலே போனால் வந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள், அந்த பாறை தெரியுதுங்களா? அந்த பாறைக்கு மேலே பாருங்கள், அங்கே ஏதோ கல் வச்சுருக்காங்க பாருங்கள். தானாக உருவானதா இல்லை கொண்டு போய் வச்சாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த குரங்கு எங்களை விட மாட்டேங்குங்க, பின்னாடியே வந்துகிட்டே இருக்கான். மேலே இன்னும் நிறையா குரங்கு இருக்குது அப்படின்னாங்க. வாங்க போய் பார்க்கலாம் மேலே எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் கம்பி போட்டுருக்காங்க. கம்பி பார்த்தா துரு பிடிச்சி கட்டாயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், பக்கத்தில் வந்து நினைக்கிறேன். இப்போ தெரியுங்களா? வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ தொட்டி மாதிரி இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், குளிக்கிற இடங்க தெரியுங்களா? இங்கே பேக் சைடு காட்டுறேன், தெரியுங்களா? இப்போ குளிக்கிற தண்ணி போட்ட இடங்க அது ஃபுல்லாமே. கீழே போய் பார்க்கலாம். ரொம்ப அசுத்தமாக இருக்குங்க தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட கீழே சொல்லியிருப்பேன், மேலே பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் யூஸ் பண்ண பீரங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி. அதை காட்டுறேன் பாருங்க. இங்கே தெரியுது பார்த்தீங்களா? இந்த குளிக்கிற இடத்துலேருந்து மேலேருந்து கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ரைட் சைடு. வாங்க பார்க்கலாம், காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், அது தெரியுது பாருங்க, பீரங்கி தெரியுதுங்களா? வாங்க பக்கத்தில் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பீரங்கி. எப்படி பார்த்தீங்களா? அந்த காலத்தில் பாருங்கள் எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு பாருங்கள்.
ஹலோ ஹலோ.
இது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இதான் பார்த்தீங்கன்னா ஃபயர் பண்ணுற ஹோல் தெரியுதுங்களா? கீழே அடியிலலாம் எத்திருச்சு. ரொம்ப நாள் எத்தனை ஆண்டுகள் இருக்குன்னு தெரியல, கீழே எத்திருச்சு தெரியுதுங்களா? இதான் லோடு பண்ணுறது இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சரியான வெயிட்டுங்க. இதாங்க லோடு பண்ணுறது என்ன தெரியலங்க. இது பாருங்க, செம்ம வெயிட்டாக இருக்குங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பீரங்கி. இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா கட்டபொம்மனோட தம்பியை பார்த்தீங்கன்னா ஊமத்துறை பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒளிச்சு வச்சுருக்காங்க. இங்கே என்ன சொன்னாங்க, சரியாக தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் மேலே வந்துட்டான். நீ செட்டு போடுறது வந்தோன்னா பார்த்தியா, அதுக்கிட்ட வந்துட்டான். ஏதோ தங்கி ரெஸ்ட் எடுக்கிற இடமா இருக்குங்க.
அவ்வளோ.
தர்கா செல்லு வழியும் போட்டுங்க. இதில் வந்து இங்கே சமைப்பாங்க இருக்குங்க, தெரியுங்களா? அடுப்பு சட்டி எல்லாம் இருக்கு பாருங்க. இங்கே வந்து சமைப்பாங்க இருக்குது. இங்கே அன்னதானம் மாதிரி போடுவாங்க இருக்குங்க. உங்களை பார்த்தீங்கன்னா கூட்டியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தர்கா செல்லும் வழின்னு போட்டிருக்கு. அவங்க இதுலேயே போகலாம். தெரியுதுங்களா? இது இல்லாமல் போகணும். இப்போ நான் பேக் சைடு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரியுதுங்களா? லைன் ஒயர்லாம் போகுதுங்க. எங்கேருந்து வருதுன்னு தெரியலைங்க. தெரியுங்களா? ஒயரு லைட்லாம் இருக்குது பாருங்க. ஃபங்க்ஷன் அப்போ போடுவாங்க நினைக்கிறேங்க. ஆ போகலாம். நம்ம கீழேருந்து பார்த்து அதாங்க தெரியுதுங்களா? நம்ம கீழேருந்து பார்த்தது அதான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இவ்வளோ தூரம் வந்து ஃபஸ்ட்டு விநாயகர் கோயிலை பாட்டுங்க. இன்னும் ரெண்டு தான் இருக்குது. தெரியுதுங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இதான் விநாயகர் கோயில்.
நம்ம அப்படின்னு அடுத்து போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா மசூதி, அப்புறம் முருகன் கோயில், இல்லை முருகன் கோயில் மசூதியாக தெரில, மேலே போய் பார்க்கலாம் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தே முருகன் கோயில் இருக்குங்க, இருக்குங்க அங்கே. அதுக்குன்னு இருக்குது பாருங்க. நம்ம அடுத்து போகணும்பா. இதில் இப்படி கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்குங்க. அதான் அங்கே இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் போனால் மசூதி போகிறதுங்க. நம்ம ஃபஸ்ட்டு இங்கே முருகன் பாட்டு மசூதி போகலாங்க ஃப்ரெண்ட்ஸ். முருகன் கோயில் பக்கம் வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே என்ன இருக்குது மணி? மணி பார்த்தீங்கன்னா அடித்தா பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் எக்கோ கேட்கும் இந்த மணி. சரிங்களா? நம்ம வந்து பாதையை பாருங்கள், நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இருக்குங்களா கோயில். நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே காரை பார்க் பண்ணிட்டு அந்த ஆர்ச் இருக்கு பாருங்க, அங்கே நம்ம அங்கேருந்து இப்படி சுற்றி வந்திருக்கோம். இப்படி சுற்றி இப்படி சுற்றி இப்படி வந்திருக்கோம். மலையவே கிட்டத்தட்ட சுற்றி வந்துருக்குங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தர்கா பாட்டு கீழே இறங்கி கிளம்பலாம். வாங்க தர்கா பார்க்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ தர்கா போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே தெரியுங்களா? இதுதான் குடி தண்ணி. நான் காட்டுறேன், தெரியுங்களா? மேலே பரவாயில்லைங்க, மேலே தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க. தண்ணி நிறைய இடத்துல இருக்குங்க, தெரியுதுங்களா? பாருங்கள், குடி தண்ணீர்னு போட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து பாருங்கள் எப்படி தெரியுது எல்லாமே. வியூவை பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், தர்காவுக்குள்ள வந்துட்டோம். பார்த்தீங்களா மேலே எப்படி கட்டிருக்காங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா தர்கா, தெரியுதுங்களா? நான் ஃபஸ்ட் டைம் வரேன் இப்போ தான். நான் தர்காவே நேரில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பரவாயில்லங்க, சூப்பராக இருக்குங்க அந்த இடமே. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஏறி வந்ததுக்கு ஒர்த்தான பிளேஸுங்க இது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய அட்வென்ச்சரான ட்ரெக்கிங் வீடியோ, எக்ஸ்ப்ளோர் வீடியோலாம் போட்டிருப்போம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் ஐக்கான் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.